மக்களிடையே மிக பிரபலமாகி விரைவில் அறிமுகமாக போகும் ஜோடி பிரீமியம் பிராண்டட் வெள்ளி கொலுசுகள், வெள்ளி மெட்டிகளுக்கான ஆர்டர் முன்பதிவு ஆரம்பமாகிவிட்டது. உங்கள் ஷோரூம்கான ஆர்டர்களுக்கு உடனே அழைக்கவும் 9443341456.
தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்குபடுத்தும் சட்டம் 1983 கீழ் தமிழக கிழக்கு கடற்கரை பகுதியில் மீன்களின் இனப்பெருக்க காலத்தை கருத்தில் கொண்டும் மீன்வளத்தை பாதுகாக்கும் வகையிலும் ஆண்டுதோறும் ஏப்ரல் 14ஆம் தேதி நள்ளிரவு, அதாவது ஏப்ரல் 15 முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் மீன்பிடி தடைக்காலமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மீன்பிடி தடைக்காலம் நாளை இரவு முதல் அமலுக்கு வருகிறது. இந்த வகையில் தமிழ்நாட்டின் இந்த கிழக்கு கடற்கரையோரம் இருக்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், நாகை உள்ளிட்ட இந்த 14 மீனவ மாவட்டங்களைச் சேர்ந்த 20,000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் தங்களது படகுகளை கடலுக்கு செல்லாமல் மீன்பிடி துறைமுகத்தில் பாதுகாப்பாக வைத்து இருப்பார்கள். அந்த வகையில் தான் தற்பொழுது மீன்பிடி தடைகாலம் அமலுக்கு வர இருப்பதன் காரணமாக மீன் சந்தைகளில் பொதுமக்களின் கூட்டம் என்பது அலைமோத தொடங்கி இருக்கிறது. நாம் சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நவீன மீன் அங்காடியில் இருக்கிறோம்.
மீன் தடைபிடி காலம் இங்கே நெக்ஸ்ட் வீக் வரதுனால நாங்கள் இப்போ மீன் வாங்க இந்த நொச்சிக்குப்பத்துக்கு வந்திருக்கோம். மீன் இங்கே எல்லாமே நல்லா இருக்குது. ரேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா ரீசனபிளாக தான் கொடுப்பாங்க. மீனும் வந்து மோஸ்ட்லி இவங்க சாட்டர்டே சண்டே கடை போகிறதுனால ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ தாராளமாக நம்பி வந்து இங்கே வாங்கலாம் நீங்கள்.
மீன்பிடி தடைக்காலம் நாளையிலேருந்து அமலுக்கு வருதுன்னு நியூஸில் பார்த்தோம். ஸோ அதனால இன்னைக்கு மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். மீன்லாம் நல்லா இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, விலையும் இருக்குது. பட் ஸ்டில் மீன்லாம் நல்லா இருக்குது.
இங்கு கடந்த வாரம் 600 முதல் 700 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட வஞ்சரம் இன்று 900 முதல் 1000 ரூபாய்க்கும், அதே போல வெள்ளை நிற வவ்வால் கிலோ 1100க்கும், அதே போல சிறிய வவ்வால் 400 ரூபாய்க்கும், அதே போல எறா 600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இங்கு வந்து மீன்களை வாங்கி செல்கிறார்கள். ஏனென்றால் கடைசி ஞாயிறு நாளை நள்ளிரவு முதல் இந்த மீன்பிடி தடைக்காலம் அமலுக்கு வருவதால் சென்னை மட்டுமில்லாமல் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மீனவர்கள் தற்பொழுதே இந்த பகுதியில குவிய தொடங்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்பிடி தடைக்காலத்தில் மீனவர்களை பாதுகாப்பது, மீனவர்களின் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் மீனவர்களுக்கு தலா 8000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் வேலவன் மற்றும் ஜி ரமேஷுடன் செய்தியாளர் மணிவண்ணன்.
மக்களிடையே மிக பிரபலமாகி விரைவில் அறிமுகமாக போகும் ஜோடி பிரீமியம் பிராண்டட் வெள்ளி கொலுசுகள், வெள்ளி மெட்டிகளுக்கான ஆர்டர் முன்பதிவு ஆரம்பமாகிவிட்டது. உங்கள் ஷோரூம்கான ஆர்டர்களுக்கு உடனே அழைக்கவும் 9443341456.